செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது புயல் தீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை காரணமாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா புயல் ஒரு பக்கம் உருவாகுது. என்னன்னா வங்கக்கடலில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாக உள்ளதாக நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து மேலும் மேற்கு வடமேற்கில் தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்க போகிறது நாளை. அதாவது மழையின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலையிலிருந்தே வந்து துவங்க இருக்கிறது நாளை மழை பொழிவு அப்படின்னா மேகமூட்டங்கள் தற்பொழுதே இப்போ வீடியோ பார்த்துருக்க இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேகமூட்டங்கள் தீவிரமாக வந்து காணப்படும். எங்கெங்கன்னா நம்மளுடைய ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் இருக்கும். மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா மாலை பொழுது தற்பொழுதே ஆரம்பிக்கும். மதியம் இந்த 3 மணிக்கு மேலெல்லாம் உங்களுக்கு வந்து மழைப்பொழிவின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு, புதுச்சேரின்னு வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்கள்லாம் வந்து சற்று வந்து வேகமூட்டங்கள் இருக்கும், லேசான மழையும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்படியாக தான் ஏறும். அதாவது இந்த மாலையிலிருந்து தொடங்கி இரவு நாளை காலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் மேகமூட்டங்களுடன் காணப்படுகிறதா, மேகமூட்டங்கள் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்ன மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.